வணக்கம். ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி ஜிஎஸ்டி வரி கொள்ளை, ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்னும் மோடியின் பித்தலாட்ட நடவடிக்கை, பெருமுதலாளிகளுக்கு லாபம், மக்களுக்கோ நாமம். இதை பத்தி தான் பேச போறோம். அன்பு உறவுகளே, உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு நன்றி. நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுப்பதனுடைய விளைவாக வந்து நம்ம மூவாயிரம் சப்ஸ்கிரிப்ஷனை எட்டிட்டோம். அதே மாதிரி நீங்க நிறைய பேர் இப்ப வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறீங்கிறது சந்தோஷம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். அதாவது இப்ப சமீபத்துல மோடி அரசாங்கம் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த தீபாவளி பரிசுங்கிறாங்க. என்னன்னா, நான்கு கட்டமாக வசூலிக்கப்பட்டு வந்த நான்கு விகிதாச்சாரத்தில் வசூலிக்கப்பட்ட வந்த ஜிஎஸ்டி வரி என்பது இப்போது ரெண்டாக்கி இருக்கோம், நாங்க சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறைய வரிகளுடைய அந்த விகிதத்தை குறைச்சிருக்கிறோம். பதினெட்டுல இருந்து பத்துக்கு, பன்னெண்டுல இருந்து எட்டுக்கு, இந்த மாதிரி ப பல்வேறு பட்ட அந்த ஸ்லாபுகளை சொல்லி அவங்க நிர்மலா சீதாராமன் மூலம் வந்து இதை நாங்க ரெண்டு கட்டமாக்கியிருக்கோம், இனிமே எல்லாமே ரெண்டு ஸ்லாப் தான் வரும், இதன் மூலம் பொருளுடைய விலைவாசி குறையும், மக்களுக்கு இது பெரும் சந்தோஷத்தை கொடுக்கும், இது ஒரு தீபாவளி பரிசாக நாங்க அறிவிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இது ஒட்டு மொத்தமும் நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா, இந்த நடவடிக்கையை வந்து நீங்க டீப்பா டீகோட் பண்ணீங்கன்னா இவங்களுடைய பித்தலாட்டம் தான் வெளிப்படுது. என்ன பித்தலாட்டம்னா, இந்த ஜிஎஸ்டி அறிமுகப்பட்ட ஆண்டிலிருந்து கடந்த எட்டு ஆண்டுகளாக மக்களிடம் அநியாயமாக கொள்ளையடிக்கப்பட்ட ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி வசூலிப்பு வந்து பெருமுதலாளிகளுக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து திருடி பெரிய அளவுல கொள்ளையடிச்சு ஜிஎஸ்டிங்கிற பேர்ல இது எல்லாமே வந்து யாருக்கு போயிருக்குன்னா, பெருமுதலாளிகளுக்கு வந்து லோன் வெய்வு பண்ணுது, என்ன அவங்களுக்கு கொடுத்த சலுகைகள், இதன் மூலமாக இந்த கொள்ளை வந்து நியாயப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இதை வந்து இதுல இருந்து ஒரு படி கூட இப்ப இவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க இல்லையா, இந்த வரி குறைப்பு, இது பொதுமக்களுக்கோ ஏழைகளுக்கோ வரி கட்டுகிற சாதாரண எளிய சிட்டிசன்களுக்கோ இது ஒரு வகையில கூட பிரயோஜனமாகாது. என்ன காரணம்னா, ஏற்கனவே வந்து இப்ப இவங்க ஒரு பழைய ஸ்லாப்லயே வந்து எல்லா பொருளையும் வாங்கி ஸ்டாக் பண்ணிட்டாங்கிறத பாக்குறோம். அதை தான் இப்போதைக்கு அவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஆக இப்ப இந்த வரி குறைப்பின் மூலமாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பெருமுதலாளிகள் எல்லாமே வந்து எல்லாமே இது கார்பரேட்டுக்கு தானே இது ரொம்ப நியாயமா இருக்கு, அவங்களுக்கு தானே இது சலுகையா இருக்கு. அப்ப ஏற்கனவே ஸ்டாக் பண்ணப்பட்ட இந்த பெருமுதலாளிகள் மூலமாக ஸ்டாக் பண்ணப்பட்ட இந்த பொருட்கள் இருக்குங்களா, இதுக்கு இப்ப இவங்க வரி விலக்கு இல்ல வரி குறைப்பு அப்படின்னு இவங்க அறிவிச்சிருந்தா கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல அடக்க விலை இருக்கு இல்லைங்களா, காஸ்ட் பிரைஸ், அதாவது இந்த ப்ரொக்யூர்மெண்ட் பிரைஸ்ன்னு சொல்லுவோம், அதை எந்த அளவுக்கு அவங்க குடோன்ல இருந்து எடுத்தாங்களோ அந்த பிரைஸ் இருக்கு இல்லைங்களா, அதை அதிகம் பண்ணிடுவாங்க. சோ அதை அதிகம் பண்ணுவதன் மூலமாக இந்த வரி குறைப்புல உள்ள அந்த பெர்சன்டேஜ் குறைஞ்சா கூட அடக்க விலையில வந்து ஏத்தி வச்சு இப்ப என்ன பிரைஸுக்கு கொடுக்குறாங்களோ அதே பிரைஸுக்கு கொண்டு வந்துருவாங்க. சோ ஒரு பைசா குறையாது. இதுல வந்து குறையறதுக்கான எந்த வித முகாந்திரமும் இல்லை. இப்ப ஏற்கனவே நீங்க ஒப்பிட்டு பாருங்க, போன மாசம் இந்த வரி இப்ப இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தானே இந்த இந்த ஸ்லாப் வந்துச்சு, புது ஸ்லாப். இதுக்கு முந்தின உள்ள விலையும் பாருங்க, இன்னைக்கு நீங்க போய் விலை கேட்டு பாருங்க, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை இல்ல மெயினா மக்களுடைய கன்சப்ஷன்ல இருக்கிற எந்த பொருளுடைய விலையா இருந்தாலும் பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து ரொம்ப வரி விலை குறைப்புலாம் இல்லவே இல்லை. குறைச்சிருக்காங்க, அபிஷியலா குறைச்சிருக்காங்க, ரேட்ல வந்து குறைவா தான் காமிக்கும். ஆனா நீங்க அதுக்கேற்ப அடக்க விலையை ஏத்திக்கிறீங்களா? அடக்க விலையில வந்து இப்ப நீங்க உதாரணத்துக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு அடக்க விலைக்கு நீங்க முன்னாடி வச்சிருக்கு வச்சிருக்கிறீங்க, வாங்கி வச்சிருக்கிறீங்க அதே விலை. ஆனா இப்ப வந்து ஸ்லாப்பை குறைச்சிருக்கீங்கன்னு வைங்க, இந்த அடக்க விலை ஐயாயிரம் தாங்கிறத வந்து ஆறாயிரம் இல்ல ஏழாயிரம் வச்சுட்டு அதுக்கு இந்த லோவஸ்ட் ஸ்லாப்பை போட்டீங்கன்னா ஏறக்குறைய இன்னைக்கு என்ன விலை இருக்கோ அதே விலை தான் வரப்போகுது. அது யாருக்கு என்ன லாபம்? இது வந்து எப்படி ஆஹ் பொதுமக்களுக்கு இது எந்த வகையில சாமானியனுக்கு இது லாபமா இருக்க முடியும்? நிச்சயமாக சேமிப்பாகவும் இருக்க முடியாது, லாபமாகவும் இருக்க முடியாதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு இடையில இந்த சங்கிகள் வந்து வானதி சீனிவாசன் போற சங்கி, அதே மாதிரி நிர்மலா சீதாராமன்கிற அதே அந்த அமைச்சராகிய சங்கி எல்லாம் போயிட்டு கடைகள்ல பெருமுதலாளிகள்கிட்ட வந்து இப்ப உங்களுக்கு இனிப்பு கொடுக்குறாங்க. இவங்க இவங்க இனிப்பு அவங்கள்ட்ட வாங்கிட்டு கேட்கறாங்க, எப்படி இருக்கு, நாங்க விலை குறைச்சதெல்லாம் பரவாயில்லையா உங்களுக்கு? ஆமா, அவங்க நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க, அவங்க பரவாயில்லன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்லாப் குறைஞ்சிருந்தா கூட அவங்க அடக்க விலையை ஏற்றி வச்சு அதே லாபத்தை வாங்கிக்க போறாங்க, அதே மாதிரி பொருளை அவங்க விற்க, அவங்களுக்கு என்ன இதுல நஷ்டமாக போகுது? வாங்குறவங்களுக்கு தானே இதனுடைய கஷ்டம் வலி இதெல்லாம் தெரியும். சோ வாங்குறவங்களுக்கு இதால ஏதாவது ஒரு பைசா பிரயோஜனம் இருக்கான்னு நீங்க பாத்துங்க. ஒரு பைசா விட இதுக்கு பிரயோஜனமே கிடையாது. அந்த மாதிரியான இது ஒரு ஒரு பம்மாத்து வேலை, இது ஒரு ஏமாத்து வேலை அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்துல தெரிவிச்சுக்க விரும்புறோம். மக்களை வந்து இவங்க வந்து வாயாலே வடை சொல்றவங்க. இவங்க பொதுவாகவே இவங்க கடந்த இவங்க ரெண்டு ஆட்சி பிளஸ் இந்த மூணாவது ஆட்சியினுடைய இந்த ரெண்டு ஆண்டுகள் நிறைவேற போகுது. இது எல்லாமே இவங்க வாயால வடை சொல்றவங்க தான். எதையுமே வந்து இவங்க சாதித்து காட்டக்கூடியவங்க கிடையாது. இவங்களுக்கு வேலையும் தெரியாது, இவங்களுக்கு மக்கள் மேல அன்பும் கிடையாது. இவங்களுக்கு பெருமுதலாளிகள் வந்து லாபத்தை குறைக்க கூடாது, அதே மாதிரி நாங்க ஸ்லாப்பை குறைச்சோங்கிற ஒரு பொது தோற்றத்தை உருவாக்கிட்டு முதலாளிகள்கிட்ட நீங்க அடக்க விலையை ஏற்றி வச்சு நீங்க என்ன வேணா பண்ணீங்க, நாங்க என்ன பண்ண போறோம், நாங்க ஸ்லாப்பை கொடுத்துறோம், நீங்க மக்கள்கிட்ட சொல்லும் போது இந்த ஸ்லாப்பை தான் நாங்க போடுறோம்னு சொல்லுங்க. அடக்க விலையை ஏற்றும் போது அதை யார் கேட்டுக்க போறா? சோ அது அடக்க விலையை நீங்க ஏத்துனீங்கன்னா நாங்களும் கேட்க மாட்டோம், பொதுமக்களும் கேட்க மாட்டாங்க. ஆக அவங்களுக்கு சுவாகா, உங்களுக்கு லாபம், நீங்க எங்களுக்கு டொனேஷன் கொடுத்துருங்க எலெக்ஷன் டைம்ல. இந்த அக்ரிமெண்ட் தானே ஒழிய மற்றபடி இந்த ஜிஎஸ்டி வரி விகித குறைப்பால் பொதுமக்களுக்கு ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. இது நீங்க வந்து பாருங்க. இதுக்கு சிம்பிள் எக்ஸாம்பிள் வந்து நீங்க இப்ப இன்னைக்கு இந்த வரி குறைப்புக்கு முன்னாடி உள்ள ஒரு பொருளுடைய விலையை பாருங்க. அதாவது எம்ஆர்பி என்று சொல்லப்படுகிற மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு பொருளுக்கு எடுங்க. இப்ப இந்த இது வந்து சட்டம் வந்து புது ஆஹ் விகிதாச்சாரங்கள் அமலுக்கு வந்த பிறகு ஒரு ஒரு மாசம் கழிச்சு பாருங்க, ரெண்டுக்குமே எம்ஆர்பி வந்து ஒன்னாதான் இருக்கும். ஆனா ஸ்லாப் வந்து குறைஞ்ச மாதிரி நமக்கு காமிக்கும். அது நமக்கு இஷ்யூ கிடையாது. நீங்க ஸ்லாப் குறைக்கிறதால எனக்கு வந்து கையில எவ்வளவு மிச்சமாகுது, எனக்கு எவ்வளவு சேமிப்பு கிடைக்குது, நான் வந்து முன்னைய விட எனக்கு எந்த அளவுக்கு கெயின் கிடைக்குதுங்கிறதா ஒரு பொதுமக்கள் வந்து ஒரு சாமானியன் வந்து நினைச்சு பார்ப்பான். அவனுக்கு அதுதான் லாபம், அவனுக்கு அதுதான் வாழ்க்கையினுடைய நீங்க சொல்ற அந்த சுபிட்சம் அல்லது அந்த தீபாவளி பரிசு அல்லது வந்து இந்த மோடியினுடைய அன்பு பரிசு, இதெல்லாமே வந்து எப்போ அவனுக்கு அது லாபகரமா இருக்கணும், அவனுக்கு விலைவாசி குறையணும். அது நடக்கவே போறது கிடையாது மக்களே. நீங்க இதை வந்து டெஃபினட்டா இதை நீங்க பாப்பீங்க. இப்பயே நீங்க பாருங்களேன், இப்ப இதுல வந்து என்ன மாதிரி ஒரு தோற்றத்தை இந்த மோடி அரசாங்கமும் நிர்மலா சீதாராமன் எப்படி கொடுக்குறாங்கன்னா, ஆசிப் வந்து இந்த காரு, எலக்ட்ரானிக் குட்ஸு இந்த விலைகள்லாம் வந்து ரொம்ப அடிமட்டமா குறைஞ்சிட்டதாகவும், எல்லா மக்களும் மிடில் கிளாஸ் கூட இனிமே கார்லாம் வாங்குவாங்க, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி பயன்பெறுவாங்க, ஆஹ் பாருங்க அது நடக்க போதா இல்லையா, எல்லாரையும் வந்து ஒரு சாமானியனை கூட ஒரு மில்லியனர் ஆக்கும் திட்டம் தான் வந்து மோடியோட இந்த வரி குறைப்பு வரி குறைப்பு திட்டம் அப்படிங்கிற மாதிரி கதைகள் எல்லாம் விட்டு பெரிய நரேட்டிவ் வந்து தொடர்ந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இதில் தயவு செஞ்சு மக்களை நீங்க நம்பாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு பம்மாத்து வேலை, இது ஒரு பித்தலாட்டம், மோடி அரசாங்கத்தினுடைய பித்தலாட்டம், கையாலாகாத நிர்மலா சீதாராமனின் ஒரு பித்தலாட்ட ஒரு நடவடிக்கை தான் இந்த வரி குறைப்பு அப்படிங்கிறது. வந்து எந்த வகையிலும் அது சாமானியனுக்கு ஒரு விடிவையோ அல்லது அவனுக்கு ஒரு சேமிப்பையோ அவனுக்கு ஒரு லாபத்தையோ அவனுக்கு ஒரு சுபிட்சத்தையோ தராது அப்படிங்கிறதான் நம்ம இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிற மிக முக்கியமான கருத்து. இது நீங்க என்ன சொல்லலாம், நான் வந்து ஏதோ மோடி அரசாங்கத்து மேல எதிர்த்தால நான் இது சொல்றேன்னு கிடையாது. நீங்க ஒரு பொருளை ஒப்பிட்டு பாருங்களேன். இவ்வளவு செய்த இந்த மோடி அரசாங்கம், இந்த வானதி சீனிவாசனா இருக்கட்டும், இல்ல நிர்மலா சீதாராமனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இப்ப உள்ள பொருள்களுடைய விலைப்பட்டியலை ஒரு ஒரு கடையிலையும் போட்டுட்டு ஒரு மாசம் கழிச்சு அதே பொருளுடைய விலைப்பட்டியல் என்னங்கிறது போடுறதுக்கு தயாரா. நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்றேன், இவங்க எல்லாருமே நான் சேலஞ்ச் பண்றேன். இதுல வந்து விலை வந்து குறைஞ்சிடுச்சுன்னு நீங்க நிரூபிங்க, அப்புறம் நம்ம வந்து மோடி அரசாங்கம் வந்து மக்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்குங்கிறத கண்டிப்பா நம்ம ஒத்துக்குவோம். அது வரையிலும் இது ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா இதுல ஒண்ணுமே இல்ல. இதுல வந்து ஒரு சாமானியனுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அவன் நீங்க வந்து எட்டு வருஷமா வந்து அவன் மேல வரி மேல வரி விதிச்சு அவனுக்கு ஈவன் ஒரு ஒரு பரோட்டாவுக்கு கூட அவ்வளவு வரி விதிப்பு அதிகம். அந்த மாதிரி எல்லா தொட்டது எல்லாத்துலயுமே ஜிஎஸ்டியை போட்டு படு பயங்கரமா அவனை சுரண்டி அவனை ஏச்சி பிழைச்சி, அதே மாதிரி சிறு குறு வியாபாரிகளுடைய வயிற்றில் அடித்து அவங்க பிசினஸை முடக்கி இந்த மாதிரி பல்வேறுபட்ட அவனுக்கு எதிரான இந்த சிறு குறு முதலாளிகளுக்கு எதிராக, ஏழை மக்களுக்கு எதிராக, சாமானிய வரி கட்டுகிறவனுக்கு எதிராக பெரிய ஒரு நிதி போரை தொடுத்து அவர்களை முடமாக்கிய இந்த மோடி அரசாங்கம் வந்து உண்மையிலேயே வெட்கப்படணும். ஏன்னா இது வந்து எந்த வகையிலுமே வந்து இந்த வரி குறைப்பு பொதுமக்களுக்கு வந்து எந்த வகையிலுமே வந்து நன்மையை தராது அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்து பாருங்க. நீங்க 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 வந்து கம்பேர் பண்ணி பாருங்களேன். அப்ப உங்களுக்கு இதுல இவங்க எவ்வளவு ஏமாத்துக்காரவங்க, வாயிலே வடை சுடுறவங்கிறது மிக தெளிவாக தெரியும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்துல சொல்லிக் கொள்கிற ஒரு கருத்தாகும். இன்னொரு அமர்வுல இதனுடைய இது எப்படி, இதனுடைய தாக்கத்தை எப்படி இருக்குங்கிறத இன்னொரு அமர்வுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.